congress மறைந்த முன்னாள் பிரதமர் manmohansingh-இன் இறுதிச் சடங்கை வைத்து அரசியல் லாபத்தை தேடத் தொடங்கியிருக்கிறது. நிகம்போத் காட் எரியூட்டு தளத்தில் நிகழ்த்த வேண்டிய நிலையை உருவாக்கியதன் மூலம் அரசு அவரை முற்றிலுமாக அவமதித்து விட்டது என்று rahulgandhi குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இடஒதுக்கீடு ஏற்பாடு செய்ய கோரி கார்கே பிரதமர் மோடிக்கு கடிதம் ஒன்றை எழுதினார். நினைவிடம் அமைக்க அரசு இடம் ஒதுக்கும், நினைவிடம் தொடர்பாக ஒரு அறக்கட்டளை அமைக்கப்பட்டு அதற்கு நிலம் ஒதுக்கப்படும், பின்னர் அங்கு நினைவிடம் அமைத்துக் கொள்ளலாம் என உள்துறை அமைச்சகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இருந்தும் தொடர்ந்து congress மத்திய அரசை கடுமையாக சாடத் தொடங்கியது. அதற்கு தக்க பதிலடிகளை பாஜக தரப்பில் இருந்தும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வரிசையில் congress-இன் குற்றச்சாட்டுகளுக்கு மத்திய இணையமைச்சர் ஹர்தீப் சிங் பதிலடி கொடுத்திருப்பது கவனம் பெற்றுள்ளது. அவர் கூறியதாவது: manmohansingh பிரதமராக இருந்தபோது அவருக்கு தெரியாமலேயே சீனாவுக்கு சென்று புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் congress கையெழுத்திட்டது. 2 முறை பிரதமராக manmohansingh தனது பணியினை நிறைவு செய்த பொழுது congress-இன் இளவரசர் அவரது பணி நிறைவு விழாவுக்கு கூட வரவில்லை. இப்போதும் அவரது அஸ்தி கரைக்கப்பட்ட போது பாஜகவினர் இருந்தனர், congress கட்சியைச் சேர்ந்தவர்கள் இல்லை. manmohansingh-இன் பணியை நாங்கள் பாராட்டுகிறோம், அவரிடமிருந்து உத்வேகத்தை பெற்றிருக்கிறோம். கண்டிப்பாக நினைவகம் கட்டப்படும். சர்ச்சையை உருவாக்குபவர்களை ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், ராஜ்காட்டை சுற்றியுள்ள பகுதிகள் சமதளமாகவும் தண்ணீர் தேங்கும் நிலையிலும் இருக்கிறது. அன்று டெல்லிக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. இந்த குறுகிய காலத்தில் அனைத்துக்குமான விஷயங்களை ஏற்படுத்த முடியுமா என்று congress கட்சியிடம் கேளுங்கள். congress கட்சி கேவலமான அரசியலை செய்கிறது. இறுதிச் சடங்கு குறித்து congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதினார். மத்திய உள்துறை அமைச்சகம் அவர்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. manmohansingh மறைந்த அடுத்த தினம் நள்ளிரவில்தான் அந்த கடிதம் எங்கள் கைக்கு கிடைத்தது. இதே congress அதன் சொந்த தலைவரையே அவமதித்தது. நரசிம்மராவின் அஸ்தியை congress கட்சியின் தலைமையகத்துக்கும் கொண்டுவர அனுமதிக்கப்படவில்லை. அவரது இறுதிச் சடங்குகள் ஹைதராபாத்தில் நடந்தன என்று பேசியிருக்கிறார். manmohansingh-ஐ வெறும் பெயருக்குத்தான் 2 முறை பிரதமராக்கியது congress. ஆனால் உண்மையாலும் அவருக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டதா? அவரது கண்ணெதிரே அமைச்சரவையில் இருக்கும் சகாக்கள் ஊழல் செய்வதை பார்த்து சகித்துக் கொண்டு கைகள் கட்டப்பட்டு ஆட்சி செய்து வந்தார் manmohansingh. இந்திய திருநாட்டுக்கு பிரதமர் என்ற உயர் பொறுப்பில் இருந்தாலும் நேரு குடும்பமே உச்சபட்ச அதிகாரத்தை கொண்டிருந்ததை யாராலும் மறுக்க முடியாது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.